பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண்ணினுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தொகுப்பிலே நாம் பார்க்க கூடியது திருக்குர்ஆனுடைய முதல் அத்தியாயத்தை பற்றி, அல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி. அல் ஃபாத்திஹா குர்ஆனுடைய முதல் அத்தியாயம் ஏழு வசனங்களை கொண்டது, மிகவும் சிறப்புக்குரியது. இந்த ஏழு அத்தியாயங்கள் ஒரு பிரார்த்தனைக்குரிய அத்தியாயமாக அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, இது ஒரு சிறந்த பிரார்த்தனையாகவும் இருக்கிறது என்று சொல்லுவது மட்டுமல்லாமல் இது ஒரு நோய் நிவாரணியாகவும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். முதலிலே நான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி கூறுவதற்கு முன்னால் அதனை ஓதிவிடுகிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது.
அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனே நியாய தீர்ப்பு நாளினுடைய அதிபதி. யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவியையும் தேடுகிறோம். நீ எங்களை நேரான வழியிலே நடத்துவாயாக. யாரெல்லாம் நேரான வழியிலே சென்றார்களோ அவர்களுடைய பாதையிலே எங்களை வழி நடத்துவாயாக. அவர்கள் உனக்கு துரோகம் செய்தவர்கள் அல்ல, உன்னுடைய வழிமுறைகள் நெறிமுறைகளை பின்பற்றியவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய வழியிலே எங்களை வழிநடத்துவாயாக. ஆமீன் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு பிரார்த்தனை உலகத்தினுடைய மூலை முழுக்குகளிலெல்லாம் ஒவ்வொரு நொடியிலேயும் நானூறு ஐநூறு கோடிகளுக்கு மேல் மக்களுக்கு மேல் ஓதிக்கொண்டும் செவியேற்றுக்கொண்டும் இதனை பிரபஞ்சம் முழுவதும் இதனை செவி மடத்துக்கொண்டும் செவி சாய்த்து கொண்டும் இருக்கின்ற என்றும் ஒவ்வொரு நிமிடத்திலேயும் ஒவ்வொரு நொடியிலேயும் ஒலிக்கின்ற ஒரு அற்புதமான பிரார்த்தனையாக இருக்கிறது என்பதை இதனுடைய சிறப்பு நமக்கு வலியுறுத்துகிறது. எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் துன்பம் ஏற்படுகின்ற பொழுது இதனை ஓத வேண்டும். திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு ஆயத்துக்களை கொண்ட இந்த அத்தியாயத்தை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம் என்பதாகவும் அல்லாஹு தாலா இதே குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். ஆக திரும்ப திரும்ப ஓதக்கூடிய அந்த ஏழு ஆயத்துக்கள் தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயம் ஒன்று. இதை ஒரு மனிதன் எந்த ஒரு தேவைக்காகவும் ஓதலாம். ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்பட்டு நோய் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை நீக்குவதற்கு மனதிலே நீயத்து வைத்து மனதிலே ஒரு அல்லாவின் இடத்திலே பிரார்த்தனைக்காக ஒரு மனதிலே எண்ணம் கொண்டு இதனை ஓதலாம். ஒரு துன்பம் வருகிறது என்று சொன்னால் இதனை ஓதலாம். ஒரு பிரச்சனை முடிய வேண்டும் என்று சொன்னால் இதை ஓதலாம். எந்த ஒரு காரியத்திற்கும் எந்த ஒரு விசேஷத்திலேயும் கூட எந்த ஒரு நிகழ்ச்சியிலேயும் கூட இது உலகம் முழுவதும் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த அற்புத சூறாவை பற்றி வலிமார்கள், அறிஞர் பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவர்களும் பக்கமாக்கமாக எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் ஆராய்ச்சிக்குரிய ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பக்கம் பக்கமாக எழுதி கொண்டது மட்டுமல்ல, விடிய விடிய இதை பற்றி பிரார்த்தனை செய்து, இதை பற்றி உபதேசங்கள் செய்து, இதை பற்றி விளக்க உரைகளையும் கொடுத்து இதனை எண்ணற்ற பெரியோர்கள் நாள் முழுவதும் விளக்கம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இது ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த அற்புத அத்தியாயத்தை நாம் மிகவும் சிறப்புக்குரியதாக வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே இதன் மூலமாக இந்த தொகுப்பிலே நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய தமிழ் ஆக்கத்தினை புரிந்து நாம் வாழ்க்கையிலே ஓதி செயல்பட வேண்டும். இதனை பற்றி இசை முரசு என்னுடைய இசைக்குரு நாகூர் எம் அனிஃபா அவர்கள் ஒரு இசைத்தட்டு வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பாடலையும் இதன் தொடர்ச்சியாக பாடி இந்த தொகுப்பினை நான் நிறைவு சொல்ல நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நான் நிற்கிறேன். இதோ அந்த பாடலை பாடுகிறேன். உங்களுக்கு அந்த சூறாவினுடைய தமிழ் அர்த்தம் உங்களுக்கு இந்த கவிதையின் மூலமாக உங்களுக்கு தெரிய வரும். இதோ அந்த பாடலை நான் பாடுகின்றேன். அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவக்குகின்றோம் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹூ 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 அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ. எல்லா உலகும் ஏகமாய் ஆளும் வல்லான் உனக்கே வான் புகழ் அல்லாஹ். எல்லா உலகும் ஏகமாய் ஆளும் வல்லான் உனக்கே வான் புகழ் அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ. அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே முடிவான நாளின் முதலோனே அல்லாஹ். ஆய்கின்ற ஒன்றாய் ஆள் தேவை வென்றாய் தாய் பிள்ளை இன்றாய் தனித்தோனே அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹூ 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 அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ.
உன்னையே நாங்கள் உவந்தேத்துகின்றோம், உன்னிடத்தில் அன்றோ உதவியும் அல்லாஹ். இல்லாத உலகில் நல்லவர் பொல்லார் எல்லாருக்கும் அருள் சேர் ரஹ்மானே அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹூ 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 அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ. எப்பால் உயிரும் இப்பால் அடங்கும் தப்பாத ஆட்சி ஜப்பாரே அல்லாஹ். குணவாள இல்லம் உளமாற பெற்று மனமாக வாழும் மாண்பருள் அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹூ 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 அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ. உலகத்தில் அல்லாஹ் ஒருவன்தான் வணங்குவதற்குரியவன், வணக்கத்திற்குரியவன். அவனை புகழ்ந்து அவனிடத்திலே நம்மளுடைய எல்லா தேவைகளையும் கேட்க வேண்டும் என்று அத்தனை அர்த்தங்களையும் விளக்கங்களையும் பொருட்களையும் உள்ளடக்கிய இந்த அத்தியாயம் ஒன்னினுடைய சிறப்புகளை பற்றி இந்த தொகுப்பிலே பார்த்தோம். இன்னும் இன்ஷா அல்லாஹ் பல தலைப்புகளிலே தொகுப்புகளை பார்க்க இருக்கிறோம். ஆக இந்த சிறு விளக்கத்தினை எனக்கு தெரிந்த அளவிலே உங்களிடத்திலே இந்த கருத்துக்களை சொல்லி இத்துடன் இந்த தொகுப்பினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய இனிய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.